ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கீரையோட கொஞ்சம் பருப்பு சேர்த்து கீரையோட நிறம் மாறாமல் அருமையான சுவையில் கீரைக்கடையில் தான் செய்ய போகிறேன். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கீரை கடையில் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சுக்கலாம். மண் சட்டி கொத்து சட்டியாக இருந்தால் கீரை கடையிறது இன்னுமே சுலபமாக இருக்கும். இப்போ சட்டியில் ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துட்டு அதோட ஆறு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு சேர்த்துக்கலாம். அதோட அஞ்சு பல் பூண்டு, ரெண்டரை தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கூட ஒரு கைப்பிடி சிறுபருப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சீரகம், தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா வேகட்டும். பருப்பு, வெங்காயம், தக்காளிலாம் நல்லா வெந்து வரட்டும். எண்ணெயில் தக்காளி வெங்காயத்தை வணக்கி விட்டு கீரை தாளிக்கிறத விட இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பருப்பு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிறுகீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெந்து வரட்டும். கீரைக்கு எதுவும் தண்ணி சேர்க்க தேவையில்லை, அதில் இருக்கிற தண்ணியே போதுமானது. கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தண்ணி எதுவும் வடித்து வைக்காமல் இருக்கிற தண்ணியோட சேர்த்து கீரையை நல்லா கல கடைஞ்சி விட்டுக்கலாம். கொத்து சட்டியாக இருந்தால் ரொம்பவே சுலபமாக கடைஞ்சிடலாம். கீரையோட கலர் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. இனி கீரைக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் தாளிப்பு வடகம் சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். கீரைக்கு தாளிப்பு வடகம் சேர்த்து தாளிப்பு கொடுக்கும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு வடகம் சேர்க்கும் போது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்கன்னா போட்டதுமே வடகம் கா கருகி போயிடும். கருகிச்சுன்னா கீரை சாப்பிடும்போது கசப்படிக்கும், நல்லாவே இருக்காது. வடகம் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மூணு பல்லு பூண்டை நல்லா பஞ்சியாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து அதோட அஞ்சு வரமிளகாய் சேர்த்து நல்லா எண்ணெயிலே ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ இது கூடவே நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கீரை கடையிலையும் சேர்த்துக்கலாம். கீரைக்கடையில் சேர்த்ததுக்கப்புறம் கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பை நல்லா உரலில் சேர்த்து நான் பவுட்ரு போல் தட்டி எடுத்து வச்சுருக்கிற அந்த சோம்பு பவுடரையும் கீரையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய பருப்பு கீரை கடையல் தயாராகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போவுமே கீரை கடையில் செய்யும்போது கொஞ்சம் போல் ஃபைனலாக சோம்புத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். Okay, bye.